குற்றச்சாட்டை நிரூபிக்கும் விதமாக பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர் பணிக்கு வந்த ஆசிரியர்களிடம் ஏன் வந்தீர்கள் என்று கேட்டு அவர்களை வேலை நிறுத்தத்திற்கு தூண்டும் விதமாக பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
உங்களுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே போக போகுது. உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடையாது. உங்களுடைய பணி இப்ப தன்மையை பொறுத்து உங்களுடைய சம்பளமும் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு வந்து கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாது. எந்த பள்ளியில இன்னைக்கு இருப்போமா நாளைக்கு எந்த பள்ளியில இருப்போங்கிறது நிச்சயம் கிடையாது. எந்த நம்பிக்கையில யார் காப்பாத்துவாங்கன்ற நம்பிக்கையில இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க? எனக்கு தெரியணும். நான் ஒரு எச்எம் தான், அதுக்கு முன்னாடி நான் ஒரு டீச்சர். உங்களுக்கே உங்க பத உங்களுடைய பதவியோ உங்களுடைய வேலையோ இல்ல உங்களுடைய பொருளாதார சூழல் பத்தியோ பயமே இல்லையா? இன்னைக்கு இருக்கிறது சாஸ்வதம் கிடையாது. அவங்க வந்து முழுசா ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்க கல்வித்துறையன்னு சொல்லிட்டு மொத்தமா கலைச்சு விளையாடிட்டு இருக்காங்க. யாருடைய போஸ்டிங்கும் நிரந்தரம் இல்லை, யாருடைய ஊதியமும் நிரந்தரம் கிடையாது. அப்ப இருக்கிற பட்சத்துல எப்படி தைரியமா உங்களால இத்தனை பேருக்கு துரோகம் பண்ணிட்டு ஸ்கூல்ல உட்கார்ந்து
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.